படிப்பு சிலபஸுக்கு தகுந்தாற் போல் படித்தாலும் மைண்டில் நிற்க மாட்டேங்குது. அதுக்கு தக்கன மனசை உங்களுக்கு கொண்டு போக முடியாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்குது. உனக்கு என்னடா படித்து நீ வேலைக்கு போகணும்னு நினைக்கிற?
இதே குழப்பத்திலே இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆர்த்தோ
ஏர்போர்ட்ஸுக்கு போகணும்.
என்ன படிச்சிருக்கப்போ? ஏர்போர்ட் சொந்தமாக படிக்க போறியா? 85 லட்சம் கையில் வச்சுருக்கியா? வச்சுருக்கியா?
கடன் பிரச்சனை
உனக்கு அந்த பணம் கிடைக்கும், நீ படிக்கலாம். நீ என்ன செய்ய போகிற? கண்ண மூடு, நீ டாக்டர் ஆகிட்ட, வெற்றி உண்டு. பக்கத்தில் வா.
கடன் பிரச்சனை.
உங்களுக்கு கடன்கள் நிறைய இருக்குது, அதை தீர்த்து தரும்படி உத்தரவு. அயல் மாநிலத்திலேருந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு பணம் கிடைக்கும், அதில் வெற்றி ஆகுவீங்க. பாப்பா கருப்பசாமிக்கு நடக்கும். அதே நாகர்கோவில் எல்லை எங்களுடைய இடம் வீடு சம்பந்தமான விஷயம் வெற்றியாகணும். என் புருஷன் மனசும் பக்குவப்படுத்தணும்னு ஒரு பெண்மணி கேட்குறான். கண்ணே நான் அண்ணன் அல்ல, உன்னை ஈன்ற தந்தை நானே. என்ன வேணும்னு கேட்டுக்காமா? ஐயா என்ன வேணும்?
எனக்கு நல்ல கல்யாண வாழ்க்கை சொத்து
சொத்து விற்கிறதுக்கு 4 மாதம் ஆகும். 4 மாதங்களுக்கு பிறகு அந்த கல்யாணத்துக்குரிய பணம் உனக்கு செட் ஆகும். அப்போ ஐப்பசி மாதம் வரை வெற்றி அடையிறதுக்கு காலம் இருக்குது. பொறுமையாக இருந்தால் ஜெயிச்சு தரேன். யாராலும் இடையூறு படுத்தாமல் உனக்கு காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு.
ஒரு வாரம் பார்த்துருக்கேன், அதை பார்க்கறதா.
ஐப்பசி மாதம் தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி வச்சுக்கா, நடத்தி வைப்போம். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா? பையனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது வரலாம். என்ன செய்யணும் மகனுக்கு?
நானும் வேலைக்கு எல்லா வேலையும் தட்டி தட்டி போயிட்டு.
கால் வந்துட்டு வாங்க. 6 8 6:45 முடிச்சிடணும்.
கண்ணப்பனே என்னப்பனே. எந்த ஊர்?
அகஸ்தீஸ்வரம், முத்துராஜ், ஸ்ரீ முத்துராஜ்,
உங்கள் பேர்? முருகா. தக்கலை குமாரனை கும்பிட்டுருக்கீங்களா?
திருச்செந்தூர்
முருகன் வராரு, தக்கலை முருகனை கும்பிடுறியா?
பக்கத்தில் போகிறது.
ஏன் அப்படி சொல்லுதும்னு அதை பற்றி புரியலையே. திருச்செந்தூர் போராடி வெற்றி கண்ட இடம், திருப்பரங்குன்றம் நியாயமாக கல்யாணம் முடித்த இடம், தக்கலை பொருந்தாத மனம், வள்ளியை மனம் முடித்த இடம். தக்கலை முருகனை வணங்குகிற பொழுது பொருந்தாத சாதகத்தில் கல்யாணம் முடித்தாலும் அந்த கல்யாணம் என்ன செய்யும்? இனிக்கும், புனித வாழ்வு கிடைக்கும். சூரசம்காரத்துக்குள்ளே உன் பிள்ளைக்கு தொழில் நல்லா அமையும், வெற்றியான வாழ்வும் தொடங்கும். ஜெயிச்சு தரேன், வெற்றி உண்டு.
எனக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன். அந்த லேண்டு 2 லேண்டு விற்காம பிரச்சனையில் இழுத்துட்டே.
அடுத்த வாரம் அதை பற்றி பேசுவோம், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கோச்சாம்புத்தூர், கோயம்புத்தூர்.
கோயமுத்தூர் வாங்க. கோயமுத்தூர், கோவை.
உன்னை இன்னைக்கு இங்கே தான் இருக்க வைக்கணும். வாராய் நீ வாராய். என் மகனை திருத்தித்தான்னு கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம். அடுத்து என் தொழிலை நல்லா நடத்தித்தான்னு கேட்டு வந்தது யாரு? வாப்பா. பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. உன் கட்டுமனைக்கு போனேன், உன் மகன் ஒருத்தருடைய நட்புக்குள்ளே சிக்கி கிடக்கான்.
சரி, வெளியே வந்துடுவோம் படி.
அவனை வெளியில் கொண்டு வந்து வெற்றியாக்கி கல்வியவும் ஊக்கத்தையும் கொடுத்து வாழ வச்சு தந்தா போதுமா?
ஆமாம் சாமி, வீட்டு குடும்பத்தை
ஆனாலும் அவளை மறக்க முடியாமல் துடிக்கிறானப்பா.
மறக்கடிச்சிருங்க.
மறக்கடிச்சிருவான், காலன்ட்டுவான், தீர்த்துருவான்.
கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாத. கொண்டு வந்துடுறேன், தொழிலை வளமாக்கி தரேன், அவனை நிலையான வேலைக்கு செட் பண்ணி தந்துடுறேன்.
சரி.
உன் சொல்லுக்கு கட்டுப்பட வச்சா போதுங்களா?
ஆமாம் சாமி.
ஜெயிச்சாச்சு போ.
சாமி, என் உடம்புக்கு சாமி, என் உடம்பு ரொம்ப வலியாக இருக்குது
ஆமாம், உன் உடம்புக்குள்ளே பார்த்தேன், பெரும் காயப்பட்டு வேதனையாக இருக்கிறிய, அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்.
சாமி, ரொம்ப வேதனையாக. ஆமாம் சாமி.
அது என்னன்னு கேட்டேன்.
சரி
சீராயிடுன்னு சொல்லி ஒரு நோய்.
ஆமாங்க சாமி.
அது சில சமயத்தில் அப்படி அக்னியாக காந்தும், என்ன மருந்து எடுத்தாலும் தீராது.
ஆமாங்க, ரொம்ப வலி. ஆமாம் சார்.
அதுக்கு மட்டும் இன்னைய வரை நம்ம நாட்டில் மருந்து கிடைக்கலடா.
ஆமாம், கரெக்டு தான்.
தெய்வ சக்தியால் மட்டும்தான் அதை நிறுத்த முடியும்.
சரிங்க சார்.
தொடர்ந்து என்னை பார்த்து கொண்டு இரு, ஒரு நாள் நிறுத்திடுறேன். போ,
சரிங்க சார். என் புள்ள காலேஜ் சேர்த்துருக்கு சாமி. மார்க் ஒரு 6 மார்க் பத்தாமல் இருக்குது. காலேஜுக்கு படித்து வரணும்.
ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்க்குறேன் போ.
சரிங்க சார். எங்கள் வீட்டில் ஆப்ரேஷன்.
கால் வந்துட்டு வாடா. என்னடா அது, என்ன தம்பி தொழிலா? என்ன தொழில் பார்க்குறே? ஆசிரியர். அதில் உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? கால் வந்துட்டு வா. அதான் என் தொழிலை நடத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்கான் ஒருத்தன். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? எங்கப்பா இருக்கு பிள்ளை? என்ன செய்கிறான்? எங்கே இருக்கா? கட்டி கொடுத்தாச்சா? உங்கள் பிள்ளைய கட்டி கொடுத்தீங்களா? சரி, ஓகே. ரெண்டு பேரும் கண்ணை முடிக்காங்க. யாராவது பெரிய அதிகாரிகள் வந்து விசாரணை பண்ணாங்களாடா
சார்
கேஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒன்று முடிஞ்சிருக்குதுங்க.
கேஸு?
இவருக்கு ஒன்று முடிஞ்சிருக்குதுங்க விசாரணை.
ம். இன்னும் என்னமோ இல்லைங்கிறான். என்னது அது?
அவருக்கு தெரியலையே.
சார், அது ஃபஸ்ட்டு ஒரு கேஸ் இருந்ததுங்க, அது முடிஞ்சு.
ஃபர்ஸ்ட் வரைக்கும் ஸ்கூல்ல முடிஞ்சு
காலில் வந்துட்டு வாங்க. அமைதி. வா உட்கார். இந்த வேலையை மீண்டும் உனக்கு தொடர வைக்கக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இந்த கல்வி ஆண்டில் உனக்கு நான் வேலையை தாரேன், வெற்றி அடைந்துருவேன். உனக்கு வேறு என்ன வேணும்?
நைட்டு முதல்ல தன்னை போல எல்லாத்தையுமே பேசுறாங்க. எதுக்கு பேச அப்படிதான்
மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, நிப்பாட்டிடுவோம். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், ஒரே நாளில் சரியாக்கிடுறேன். போயிட்டு வாங்க. வாப்பா, பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவன் வா. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, இதைத்தானே கொண்டு வந்தேன் என்னோடு. பிள்ளைக்கு வயசு எத்தனைடா?
காலேஜ் படி.
இல்லையா? என்ன செய்யணும்?
அவங்க தாய் மாமா கட்டிக்குமா கட்டிக்காதா,
தாய்மாமனுக்கு
கட்டிக்குமா கட்டிக்காதா, கட்டி வைக்கணும்.
கட்ட மாட்டான். என்ன செஞ்சிருவ நீ? அவள் இஷ்டத்துக்கு தான் வாக்கப்படுவா. நீ என்ன செஞ்சிருவ? அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடுவாடா. நீ என்னடா கழிச்சிருவ?
அதான் சாமி
காலில் வந்துட்டு வா போ.
பாட்டு பாடினா அதில் தெரிய வேண்டாம். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. மனசு அப்படி போய்கிட்டு இருக்கு. மாமன் புளிச்சிட்டான். வீணா அந்த பிள்ளைய நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்கன்னா யூடியூப்பா பண்ணிட்டா தம்பி. இவன் யார்?
பையன் தம்பி.
தம்பி.